கோவை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் வியாழக்கிழமை முற்பகல் பதினொன்று மணியளவில் கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வெற்றி வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார், கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் ஆகியோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கோவை குரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் கோவை குமணன், விசிக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் விடுதலை லோகு, விசிக கணபதி பகுதிச் செயலாளர் குயின்ஸ் மனோகரன், விசிக மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ராஜாமணி, விசி விசிக வேலாண்டிபாளையம் பகுதிச் செயலாளர் லோகு, விசிக வடவள்ளி பகுதிச் செயலாளர் பாபு, விசிக தெற்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் தமிழன், விசிக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சிங்கை கண்ணன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சிறுபான்மை பிரிவு ஹக்கீம், கோவை மாநகர் வடக்கு, கோவை மாநகர் தெற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களுக்கும் தேர்தலில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக நேரில் சென்று சந்தித்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், கோவை மாநகர் மாவட்ட திமுக வேலாண்டிபாளையம் பகுதி திமுக செயலாளர் எம் கிருஷ்ணராஜு, வட்டக்கழக செயலாளர்கள் பிரவீன், சிவகுமார், பொன்ராஜ், மகளிரணி துணை அமைப்பாளர் புவனா, திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.